எடுக்கிறியா தங்க? அங்கே நின்று பாரு, நான் இங்கே இப்படி போடுறேன். ஓகேவா? Welcome back to Jegavaishu Boutique. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப நாளாக வந்துட்டு இந்த சாரீ மட்டுமே ஷோ பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அந்த சாரீக்கு எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. அப்படி என்ன சாரீ அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாரியை பற்றி சொல்லணும்னா வந்துட்டு நிறையவே சொல்லலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை நான் இவளுக்கு தான் வாங்கினேன், அவளுக்கு தான் வாங்கினேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனால் வாங்கினவங்களுடைய ஃபீட்பேக்லாம் நான் கேட்கும்போது எனக்கு அதுதான் எனக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். நீங்கள் வந்து வேணும்னே வந்து கமெண்ட்டில் வந்து இந்த சேரீலாம் இவ்வளோ தான் இவ்வளோ தான் இவ்வளோ தான் சொல்லி போடுறதுனால வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு ஒருத்தவங்களோட வளர்ச்சியை வந்து நீங்கள் கெடுக்குறீங்க, சரிங்களா? இதை நான் இவளுக்கு தான் வாங்கினேன் இவளுக்கு தான் வாங்கினேன்னு சொல்லிட்டு சும்மா வந்து அடிச்சு விடக்கூடாது, சரிங்களா? கமெண்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு இஷ்டம் மாதிரி இஷ்டத்துக்கு நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களால் முடியலன்னா தயவுசெஞ்சு சொல்கிறேன், பேசாமல் போயிடுங்க. அடுத்தவங்களுடைய பொழப்பில் வந்து ஃபஸ்ட்டு கை வைக்காதீங்க, சரிங்களா? என்னுடைய ப்ரைஸ் நான் எப்படி நான் கொடுக்குறேன், என்னுடைய குவாலிட்டி எப்படி இருக்குது எல்லாமே எங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து சில கமெண்ட்டில் வந்துட்டு இந்த சாரீலாம் இவளுக்கு தான் வாங்கினேன்னு சொல்லி இஷ்டத்துக்கு நீங்கள் போடுறது, அதை ஒரு நாலு பேர்த்த வந்து வாங்குறவங்களுக்கு வந்து கெடு நீங்கள் கெடுத்து விடுறது. இது வந்து என்ன என்ன தெரியுங்களா? ஒருத்தவங்க வந்து வாழவும் விட மாட்டீங்க, வளரும் விட மாட்டீங்க. வளர்ந்தா யாருக்கும் பிடிக்காது. ஒருத்தவங்க கஷ்டப்பட்டுட்டே இருந்தால் நீங்கள் வா பாவம் அந்த பொண்ணு கஷ்டப்படுதுப்பா கஷ்டப்படுதுப்பா. நான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது டெய்லருக்கு வந்து இந்த அக்கா ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனால் கொஞ்சம் மேலே வந்துட்டா பார்த்தி இதை வந்து போடுற ஆட்டத்தை பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. யாருமே வளரக்கூடாது, எல்லாருமே இப்படியே இருக்கணும். அப்போ என்ன அதாவது எண்ணம் போல் வாழ்க்கை, சரிங்களா? ஒருத்தவங்க நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம நடக்கும், அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கும். ஸோ நல்லதை மட்டும் நினைங்க. உங்களால் முடியலன்னா ஒருத்தவங்களுடைய பொழப்பை வந்து கெடுக்காதீங்க. நல்லதை மட்டும் நினைங்க, நல்லதை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட பலன் அதிகமாக இருக்கும். என்னுடைய ஆரம்ப காலத்து வீடியோலேருந்து இப்போ வரைக்கும் என்னுடைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்னுடைய வளர்ச்சி ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். ஸோ உங்கள் இடையில வந்து நீங்களாம் பே நீங்களாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க. ஆரம்ப காலத்து வீடியோனா டிக்டாக்லேருந்து இருக்கேன், சரிங்களா? அதில் நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்களுக்கு தெரியும் ஜெகா யாருன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ வந்து திரும்பவும் அதே சாரி தான் கொண்டு வந்திருக்கேன். அப்படி என்ன சாரி பார்த்துடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து ரொம்ப சீன் போடுறேன் நீ ஓ நான் எப்பயுமே இப்படி தான். நான் வந்து நீங்கள் நேரில் வந்தால் கூட இப்படி தான் நான் பேசுவேன். நீங்கள் வந்து நான் வந்து எனக்கு அதாவது தெரியும் எல்லோரும் பார்க்குறவங்க இந்த அக்கா ரொம்ப ரூடு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, பேசி பார்த்தா தான் தெரியும். நான் வந்து பேசுகிற எல்லாரோடைய ரியாலிட்டி எப்படி இருக்குமோ அப்படி தான் நான் நான் இருப்பேன். நடிக்க தெரியாது எனக்கு. நான் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியே வ சிரிச்சு நான் சிரிச்சுக்கிட்டு என்னால் பேச தெரியாது எனக்கு. எனக்கு இங்கே என்ன இருக்கோ அதை நான் வெளிப்படையாக கொட்டிடுவேன், அதுக்கப்புறம் நான் மறந்துடுவேன். இதுதான் நான் உள்ளுக்குள்ளே வந்து வன்மத்தை வச்சுக்கிட்டு வெளியே வந்து அப்படியே சிரிச்ச மணிக்கெல்லாம் என்னால் பேச தெரியாது. இதுதான் ஜெகா, சரிங்களா? நான் எதா இருந்தாலும் ஃபேக்டாக இருக்கிறதா அப்படியே நான் பேசிடுவேன். அதனால நிறைய பேருக்கு எனக்கு பிடிக்கிறது இல்லை, இதுதான் உண்மை. ஓகே, இப்போ அவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நம்மளுடைய பிரைடல் சுட் சாரீ தான் வந்திருக்கு, சரிங்களா?
ஒரு ஃபிஃப்டி பீசஸ் போட்டிருந்தேன். இந்த சாரீ நம்மக்கிட்ட இதோட நான் மூணாவது பிளாக் போடுறேன். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இதோட மூணாவது டைம் இந்த பிளாக் போடுறேன். இந்த சாரீக்கு இன்னும் எங்களுக்கு என்கொயரி நிற்கவே இல்லை. இந்த சாரீ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ப்ரீ ப்ரீ புக்கிங்கில் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டவங்களுக்குலாம் இன்றைக்கி நான் டிஸ்பேச் கொடுத்துருவேன். ஸோ இந்த சாரீலாம் வந்துட்டு நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கல்யாணமோ காது குத்தோ இல்லை நீங்கள் யாருக்காச்சும் நீங்கள் இந்த சாரீலாம் நீங்கள் கொடுக்கணுமா, ப்ளீஸ் இந்த சாரீ நீங்கள் வந்து பல்காக வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த இந்த ஒரு சாரியோட ப்ரைஸ்லாம் வந்து ரெண்டாயிரத்துக்கு மேலே கொடுத்துட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த சாரீ நீங்கள் வாங்கினவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதோடைய லுக்கு இதோட குவாலிட்டி அவ்வளோ பக்காவாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த என்னாச்சு?
எடுத்து வைக்கிறது.
ஐயோ போதும் போதும் வந்துக்கிட்டே இருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த சாரீக்கு அவ்வளோ மவுசுங்க. இந்த சாரீக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் டைம் வந்து ஒரு இருபது இருபது பீஸ் வந்து ஒருத்தரே வாங்கினாங்க. அதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஹாப்பினஸ் தான். ஏன்னா கல்யாண சாரீ மாதிரி இருக்குங்க இந்த சாரீ லுக்கே பாருங்களேன். அப்படியே வந்துட்டு எப்படி சொல்கிறது, குவாலிட்டி கொஞ்சம் கூட மாறாது. இதில் நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க இதெல்லாம் வெறும் ஆறுநூறு ரூபாய்க்கு தான் நான் வாங்கினேன்னு சொல்லிட்டு, குவாலிட்டி மொதல் பார்த்தீங்களா? குவாலிட்டி பார்த்தீங்களா? ஆ குவாலிட்டி வந்து இதிலே வந்து லோவாகவும் போடுவாங்க, ஹையாகவும் இருக்கும், இதை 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 விட மட்டமாகவும் இருக்கும். சரிங்களா? இதோடைய ப்ரைஸ் வந்து நீங்கள் வந்து வாங்கி பார்த்துட்டு நீங்கள் பேசுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஸோ இந்த பிரைடல் சில்க் சாரீலாம் உண்மையிலே சூப்பரான சாரீ. எல்லாம் அப்புறம் ஒருத்தவங்க கேட்டாங்க, அக்கா இது ரொம்ப வெயிட்டாக இருக்குமான்னு கேட்டீங்க. கிடையாதுங்க, இந்த சாரீ கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் இருக்கும். ஒரு கல்யாணமோ இல்லை எந்த ஃபங்க்ஷனாலும் சரி இந்த கலர் வந்து இந்த கலர் வந்து எல்லாருக்குமே சூட் ஆகும். அதாவது கருப்பாக இருக்கேன் கலராக இருக்கிறேன்லாம் கிடையாது, சாரீ கட்டினாலே எல்லாரும் அழகு தான். ஸோ யாரும் வந்து கலர் வந்து நமக்கு அடிக்கும், ஐயோ இது ரொம்ப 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 கலராக இருக்கும், நம்ம கருப்பாக இருக்கும், அந்த மாதிரி தாட்டுக்கெலாம் போகவே போகாதீங்க. எல்லாருக்கும் எல்லாமே சூப்பராக இருக்கும். சரிங்களா? இருங்க காட்டிடுறேன். ஸோ இந்த சாரீ நம்மக்கிட்ட முன்கூட்டியே அமௌண்ட் கொடுத்தவங்களுக்கு இன்றைக்கி நான் வந்து டிஸ்பேச் கொடுத்துருவேன். வேர்க்குது. ஸோ நம்ம சாரீ என்னப்பா கிட்ட வந்தியப்பா, ஜூமிங்கா?
ஜூமிங்.
ஸோ நம்ம சாரீ வந்துருச்சுங்க. ஸோ சீக்கிரம் வெயிட் பண்ணாமல் வந்து இன்றைக்கி ஆர்டர் பண்ணுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ நம்மக்கிட்ட எப்போயுமே கிடைக்கும். ஆனால் இது இது ஒரு சீசன் மாதிரி தான். சரிங்களா? இந்த ஒரு சே இந்த ஒரு சாரீலாம் வந்துட்டு ஒரு டைம் அதிகமாக கிடைக்கும், ஒரு டைம் கிடைக்கும் கிடைக்காது. ஸோ யாராக இருந்தாலும் சரி டக்கு டக்குன்னு புக்கிங் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க. தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. சரிங்களா? இந்த சாரீ வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு கொடுத்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். நிறைய டைம் ஓப்பன் பண்ணி காட்டிட்டேன், உங்களுக்கு இதுக்கு விளம்பரமே தேவை கிடையாது. நான் பார்த்துக்கோங்க, இத்தனைக்கும் வெளிச்சமாக தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன், எந்த வித ஒரு ஃபில்டரும் கிடையாதுங்க.
வெயில் பார்த்தீங்களா, அப்படி பொழக்குது வெயில். ஸோ சாரீ இப்படி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மயில் கலர் அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ராமா க்ரீன் அண்ட் பர்பிள்ங்க இருக்குங்க. பிங்க் இருக்குது, கோல்டு கலர் இருக்குது, ஒரு டார்க் ப்ளூ இருக்குது. எல்லா கலரும் கலந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு வந்து ப்ள இதில் பார்த்துக்கோங்க. ஓகே, உங்களுக்கு இது வந்து சாரியுடைய பல்லு, பல்லு ஆடாது பல்லு ப்ளவுஸும் சேம் கலரில் தான் இருக்கும், பிங்க்கில் இருக்கும். லைட்டிங் அப்பப்போ மாறிக்கொண்டு அது வந்துடும். ஓகே, எடுத்துடலாம். ஸோ இந்த சாரீ வேணுங்கிறவங்க சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நான் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேங்க. இன்னொன்று சொல்லிடுறேங்க, இப்போதைக்கு வெப்சைட்டில் போய் யாருமே ஆர்டர் பண்ணாதீங்க. நான் கொஞ்ச நாளைக்கு தற்காலிகமாக வெப்சைட் வந்து நான் க்ளோஸ் பண்ண போகிறேன். நான் நிறைய நான் அப்டேட்டோட நான் நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்மளுடைய jegavaishu அஃபிஷியலில் வந்து சில விலாக்லாம் நான் போடுறேன். கண்டிப்பாக நம்ம jegavaishu Boutique வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சேனலில் வந்து நம்மளோட சாரீஸ் பற்றி மட்டும்தான் இதில் வந்துட்டுருக்கோம். நம்மளுடைய பிளாக், அதாவது என்னோடய அஃபிஷியலில் வந்திருக்காங்க, அதில் வந்து நான் சில பர்சனல் விஷயங்கள்லாம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. கண்டிப்பாக இதுக்கடுத்து நிறைய அப்டேட் நான் கொடுக்குறேன். நம்ம jegavaishu Boutique follow பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட்டோட நான் அடுத்தடுத்த வீடியோஸில் வரேன். இதுக்கடுத்து ஒரு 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 சாரீ கொண்டு வந்திருக்கேன். ஸோ அந்த சாரீ ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுவீங்க. ஸோ நம்ம அதாவது நம்ம jegavaishu Boutiqueனாலே பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீஸ் தான். சரிங்களா? லோ பட்ஜெட்டில் வந்து ஹை குவாலிட்டியில் வந்து நம்ம சாரீ கொடுக்குறோம் அப்படின்னா நான் ஒவ்வொரு சாரியும் நான் பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருக்கேன். ஸோ நம்ம jegavaishu Boutique follow பண்ணிவிட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு உங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் பார்க்கட்டும். ஒரு லோ பட்ஜெட்டில் வந்துட்டு அவங்களும் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. உங்கள் மூலிமா அவங்களும் வாங்கட்டும். நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. உண்மையிலே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ இந்த சாரியில் வந்து ஒரு ஃபிஃப்டி பீசஸ் போட்டிருக்கோம். ஸோ இந்த இந்த ஒரு சாரீலாம் பார்த்தீங்கன்னா லா லாஸ்ட் டைம் போட்ட சாரீ எல்லாமே மூவ் ஆகிடுச்சு. இதில் ஒரு முப்பது பேர் மட்டும் ப்ரீ ப்ரீ புக்கிங் போட்டிருந்தீங்க. அவங்களுக்கு இன்றைக்கி நான் வந்து டிஸ்பேச் கொடுத்துருவேன். மீதி ஒரு டுவெண்ட்டி பீசஸ் தான் இருக்கும். சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இனி இந்த சாரீ ஒரு டூ டேஸில் திரும்பி நான் வந்து டி டிஸ்பேச்சிங் எடுத்துருவேன். ஸோ சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், ப்ளீஸ் இதுக்கு மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். வேறு எந்த நம்பருக்கும் போக வேண்டாம். வெப்சைட்டில் போய் இப்போதைக்கு யாரும் ஆர்டர் பண்ணாதீங்க. Okay, thank you so much. தங்க அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறியா?